ஹாய்.
ஒரு ஊரில் ராமலிங்கம்னு ஒருத்தர் பத்து வருஷமாக முட்டை வியாபாரம் பண்ணின்னு இருந்தார். இவர்கிட்ட கோழி பண்ணலாம் இல்லை, இவர் இன்னொருத்தர்கிட்ட வாங்கி இவர் சேல் பண்ணுவார். இவங்க குடும்பமே இந்த வியாபாரத்தை நம்பி தான் இருக்காங்க. இவருக்கு இந்த வியாபாரத்தை விட்டால் வேறு வேலையும் தெரியாது. பிரியாணி கடை கேட்ரிங் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இவர் தான் முட்டை கொடுப்பாரு. அவங்களும் பல வருஷமாக இவங்க கிட்ட தான் வாங்கின்னு இருக்காங்க.
பிரியாணி கடைக்காரர் அண்ணா, ஒரு ட்ரே முட்டை எடுத்துன்னு வந்து கொடுத்துருக்கேன், இது போதுமா? என்ன வேணும்னா பசங்க கிட்ட சொல்லி அனுப்புங்க, நான் என்ன எடுத்துன்னு வந்து கொடுக்குறேன். சரி போயிட்டு வரேன், நான் வேலை இருக்கு.
திடீர்னு ஒரு நாள் அந்த ஊரில் ரெண்டாவதாக ஒரு ஆள் புதுசாக முட்டை கடை வச்சார். இவரோட பேர் சோமு. இவரு சொந்தமாக கோழி பண்ணை வச்சிருக்காரு. இன்னொருத்தர்கிட்ட வாங்கி விற்கணும்னுலாம் இவருக்கு அவசியம் இல்லை. ராமலிங்கத்தை விட இவர்கிட்ட முட்டை விலை ரெண்டு ரூபாய் கம்மியாக இருக்கும். இவரே கோழி பண்ணை வச்சிருக்கிறதுனால இவர்கிட்ட முட்டையும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இவர்கிட்ட முட்டை விலை கம்மியாக இருக்கிறதுனால எல்லோரும் இவர்கிட்ட வாங்க ஆரம்பித்தாங்க.
எனக்கு ஒரு ட்ரே முட்டை கொடுப்பா, உன்கிட்ட நல்லா இருக்குன்னு கேள்விப்பட்டேன், விலையோ கம்மியா இருக்குன்னு கேள்விப்பட்டேன், அதனால தான் இங்கே வந்திருக்கேன். நாளைக்கு எடுத்துன்னு வந்து கொடுத்துருப்பா கவனமா. ஒரு ட்ரேவே போதுமான? கண்டிப்பா நான் எடுத்துன்னு வந்து கொடுத்துட்றேன். நாளைக்கு ஒரு பதினோரு மணிக்கு எடுத்துன்னு வந்து கொடுத்துட்றேண்ணா. நான் வேணும்னா பசங்க கிட்ட சொல்லி அனுப்புங்க. என்னண்ணே ரெண்டு நாளா முட்டை வாங்குறதுல முட்டை வாங்குற ஐடியாவே விட்டுட்டீங்களா? என்னாச்சு, ஏன் வர்றதே இல்லை கடைக்கு? யா பசங்க கிட்டயும் சொல்லி அனுப்புறதே இல்லை. இல்லப்பா, எனக்கு முட்டை இப்பெல்லாம் வேணாம். வேணும்னு தோணுச்சுன்னா நானே சொல்லி அனுப்புறேன். இப்ப போப்பா நீ. அண்ணா, நீங்க சொன்ன மாதிரி ஒரு ட்ரே முட்டை எடுத்துன்னு வந்திருக்கேன் பாருங்கண்ணா. எல்லாமே ஃப்ரெஷ்ஷான முட்டைண்ணா. எப்படி இருக்குன்னு நீங்க ட்ரை பண்ணிட்டு சொல்லுங்க, எனக்கு கரெக்டா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஓஹோ, அப்படி போதா கதை? சரி நான் வரேன். நீ வேற ஏன்பா அவன் இருக்கும்போது முட்டை எடுத்துன்னு வந்து கொடுத்த? அவனை பார்த்ததும் அப்படியே போயிடக்கூடாதா? இவ்வளோ நாள் நான் அவன்கிட்ட தாம்மா முட்டை வாங்கின்னு இருந்தேன். இந்த ஊர்லயே அவன் மட்டும் தான் முட்டை வியாபாரம் பண்ணின்னு இருந்தான். அவன்கிட்ட முட்டை ரெண்டு ரூபாய் உன்னோட அதிகம். ஓ அப்படியாண்ணே, எனக்கு தெரியாதுண்ணா அவங்க முட்டை வியாபாரம் செய்கிறாங்கண்ணா. இதுக்கப்புறம் அவங்க இருந்தா நான் முட்டை எடுத்துன்னு வந்து கொடுக்க மாட்டேன், கவனமா இருக்கேண்ணா. லக்ஷ்மி, அந்த பிரியாணி கடைக்காரன்ல அந்த புதுசா வச்சிருக்கான்ல, அவன்கிட்ட போய் முட்டை வாங்கின்னு இருக்காங்க. இத்தனை வருஷமா என்கிட்ட தானே வாங்கின்னு இருந்தானுங்க.
போட்டோம் விடுங்க, என்னைக்கா இருந்தாலும் நம்ம கிட்ட தான் வந்தாகணும். நம்ம நேர்மையாகவே இருப்போங்க, வருவாங்க எல்லாம்.
இன்னொரு நாள் கேட்ரிங் பிஸ்னஸ்காரர் ஒருத்தர் வந்து முட்டை வாங்கினாங்க.
ஏப்பா எனக்கு ஒரு ஆறு ட்ரே முட்டை வேணும்ப்பா, நாளைக்கு காலையில எடுத்துன்னு வந்து கொடுத்துடு ஞாபகமா. ஆறு ட்ரேவானே, கண்டிப்பா எடுத்துன்னு வந்து கொடுத்துட்றேண்ணே. உங்க அட்ரஸ் மட்டும் கொடுத்துட்டு போங்க, மறக்க மாட்டேண்ணே, கண்டிப்பா எடுத்துன்னு வந்து கொடுத்துட்றேன்.
சோமு சாப்பிட்டுட்டு வரலான்னு வீட்டுக்கு போன நேரத்தில் ராமலிங்கம் வந்து எல்லாம் நல்ல முட்டையை எடுத்துன்னு கெட்டு போன முட்டையெல்லாம் வச்சுட்டு போயிட்டாரு. இது தெரியாமல் சோமு அடுத்த நாள் கேட்ரிங் பிஸ்னஸ்காரருக்கு முட்டை தரலான்னு எடுத்துன்னு போய் கொடுத்துட்டாரு.
ஆறு ட்ரே முட்டை இருக்குண்ணா, கரெக்டாக பார்த்துக்கோ, சொன்ன மாதிரியே கொடுத்துட்டேன் நான். ஏன்ப்பா சோமு, எனக்கு இன்னைக்கு ஒரு மூணு ட்ரே முட்டை வேணும்ப்பா. ஒரு அஞ்சு மணிக்கு எடுத்துன்னு வந்து கொடுத்துடு, சரியா? போயிட்டு வரேன். ஏன்பா சோமு, நேற்று எடுத்துன்னு வந்து கொடுத்திய முட்டை எல்லாமே கெட்டு போயிட்டு இருந்துச்சுப்பா. நாலஞ்சு தான் நல்லா இருந்துச்சு. இப்பயாச்சும் ஒழுங்காத முட்டையா பார்த்து கொடு. எது கெட்டு போயிட்டு இருந்துச்சா? அப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையாண்ணே. நான் பண்ண வச்சிருக்கேன், ஃப்ரெஷ்ஷாக எடுத்துன்னு வந்து தான் கொடுக்குறேன். அது எப்படி கெட்டு போயிட்டு இருக்கும்? நான் என்ன பொய்யா சொல்றேன்? என் கடையில கேமரா இருக்கு, நீ ஏன் வந்து பாரு. இல்லைன்னா என் கூட அஞ்சு பேர் வேலை செய்யறாங்க, அவங்கள கூட கேட்டு பாரு நீ வேணும்னா.
அடுத்த நாள் ஆச்சு. அந்த பிரியாணி கடைக்காரர் வந்திருந்தார்.
ஆம்பா சோமு, நேற்று எடுத்துன்னு வந்து கொடுத்தி அந்த முட்டை எல்லாமே கெட்டு போயிட்டு இருக்கு. உன்னை நம்பி வேற அந்த ராமலிங்கத்துக்கிட்ட முட்டை வாங்குறதையே நான் விட்டுட்டேனே, என்ன பண்றதா போ. இனிமே நான் உன்கிட்ட முட்டை வாங்குறதுக்கு வந்தேன்னா கேளு. ஏதோ ஒரு நாள் போனோம் போன்னு விட்டேன், இன்னொரு நாள் அப்படியே கொடுத்தேன்னா என்ன பண்றது? எல்லாம் பழைய முட்டையா கொடுத்துன்னு இருக்கியா நீ? என்ன இது, ஆளாளுக்கு வந்து கெட்டு போயிட்டு இருக்குன்னு திட்டிட்டு போறாங்க. நம்ம கடையில எதுவுமே பழைய முட்டை இருக்கிறது இல்ல, எல்லாமே சேல் ஆயிடுது. என்ன நடக்குதுங்க? சாப்பாடுக்கு தவிர நம்ம எங்கேயும் கடையை விட்டு போறது இல்ல. இந்த சாப்பாடு நேரத்தில் தான் ஒருவேளை எதுனா ஆகுதோ, இதை கண்டுபிடிச்சே ஆகணும்.
எல்லாரும் இப்போ திரும்பி ராமலிங்கத்துக்கிட்ட வாங்க போனாங்க.
ஏன்பா ராமலிங்கம், எனக்கு ஒரு ரெண்டு ட்ரே முட்டை கொடுப்பா. அஞ்சு மணிக்கு எடுத்துன்னு வந்துருப்பா. முட்டையா? என்னவோ பெருசா இவ்வளோ நாள் அவன் கடையில போய் வாங்கின்னு இருந்தா இன்னைக்கு என்ன என் கடை உன் கண்ணுக்கு தெரிஞ்சிட்டு இருக்கே? போய் எங்கேயா வாங்குறது தானே. சரி போனா போதுன்னு முட்டை தரேன். ஆனா இன்னும் ரெண்டு ரூபாய் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு. வேணும்னா வாங்க, இல்லைன்னா அவன்கிட்டயே போய் வாங்கிக்கோ நீ எல்லாம்.
மத்தியானம் சாப்பாடுக்கு போகாமல் என்னதான் நடக்குது கடையிலன்னு ஒளிஞ்சு பார்க்கலான்னு ஒளிஞ்சுன்னு இருந்தார் சோமு. ராமலிங்கம் கெட்டுப்போன முட்டையை வைக்கிறதுக்கு வந்திருந்தார்.
டேய், நீ தானே அது கெட்டு போன முட்டையெல்லாம் இங்க வச்சுட்டு நல்ல முட்டையெல்லாம் எடுத்துன்னு போற? உன்னால என் வியாபாரமே போச்சுடா. எல்லாரும் கெட்டு போச்சுன்னு சொல்லுவோன்னு நம்பல, இப்ப நம்புற நீதான். ஆமா நான் தான். என்ன பண்ண முடியுமோ போய் பண்ணு போ. நீ வந்ததுக்கு அப்புறம் தானே என் வியாபாரமே போச்சு. அதுக்கு முன்னாடி எல்லாரும் என்கிட்ட தான் வாங்கின்னு இருந்தாங்க. பாத்தீங்களா மக்களே, இவன் தான் எல்லாத்துக்கும் காரணம். மூணு மாசம் இவனை ஊரை விட்டா ஒதுக்கி வைங்க, எந்த வேலைக்கும் அவன் போகவே கூடாது. அப்பதான் கஷ்டம்னா என்னன்னு தெரியும். நானும் இந்த ஊர்ல இதுக்கப்புறம் முட்டையே விற்க மாட்டேன். நான் பக்கத்து ஊருக்கு போய் விற்கிறேன்.
ராமலிங்கத்துக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க. சோமுவும் இனிமேல் விற்க மாட்டேன்னு பக்கத்து ஊருக்கு போயிட்டாங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.
பாய்.